பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக்கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரோதி வருஷம் மாசி மாச பலன்களை பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். மாசி மாத பலன்களை பற்றி ஐயா கிரக நிலவரம் எப்போலேருந்து தொடங்குது, மாசி மாதம் எப்போ தொடங்குது, எப்போ இந்த கிரக நிலையெல்லாம் எப்படி இருக்குன்னு ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் வருஷ பலன்கள் பார்த்துட்ருக்குறோம். அதே போல் ஒவ்வொரு கிரகப்பயிற்சி பலன்களும் பார்த்துட்ருக்குறோம். அதுபடி பார்க்கும்பொழுது நாம் இப்போ பார்க்க போகிறது மாசி மாத பலன்களை பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் மாசி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரலும். ஆங்கில தேதி அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா 13/2/2025 அன்னைக்கு குருவாரம், அதாகப்பட்டது வியாழக்கிழமையிலேருந்து 14/3/2025 வெள்ளிக்கிழமை முடியுது. ஆரம்பிக்கிற நாளே குருவாரத்திலையும் முடியிற நாள் சுக்கிரவாரத்திலையும் அற்புதமான இந்த மாசி மாதம் பிறக்குது. இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் விசேஷ தினங்கள் வரும். இந்த மாதத்துக்கு உண்டான விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்க்கோம் அப்படின்னாக்க 25/2/2025 காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவாளன் அழைக்கப்படுகின்ற ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி விழா அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 26/2/2025 எல்லா சிவராத்திரிலையும் வசந்த சிவராத்திரி அப்படின்றது மாசி மாசத்துல வர மகா சிவராத்திரி, ரொம்ப வசந்த சிவராத்திரி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 6/3/2025 எல்லாருடைய ஆசைகள், இந்த மனிதனா இந்த உலகத்தில் பிறந்தவனோட ஆசை ஒரு சின்ன வீடாவது இருக்கணும், கெளிப்பாழாலும் தனிப்பாழாக இருக்கணும், தனி வீடு ஒன்று இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வசந்த நாளான வாஸ்து நாள் அன்னைக்கு, வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டு நாம் தொடங்கினோம்னா வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் வராது. ஒரு சில பேர் வீடு கட்டிட்டு 3 மாதத்தில் 6 மாதத்தில் பணம் இல்லைன்னு விட்டுருவாங்க, பொருள் கிடைக்கலன்னு விட்டுருவாங்க, வீட்டில் ஏதாவது அசுப நிகழ்வு இருந்தேன்னு விட்டுருவாங்க. இதுக்கெல்லாத்துக்கும் வசந்த நாள் வாஸ்து நாள். அந்த வாஸ்து நாள் நம்ம பூஜை போட்டோம்னா கண்டிப்பாக அது எந்த விதமான தடைகளும் தாமதமும் இல்லாமல் நல்லபடியாக முடியும். அதுவும் இந்த பர்டிகுலர் டைம் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. காலையில் 9:42லேருந்து 11:12க்குள்ளார நம்ம அந்த வாஸ்து பரிகார பூஜை, வாஸ்து பரிகார பூஜை அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்ம இருக்கக்கூடிய வாங்கக்கூடிய மண் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது. அதனால் மண்ணுக்கு பூஜை போட்டு தொடங்கும் போது நல்லபடியாக இருக்கும். அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க பூதபலி, பிரேத பலி, திக்பலி எல்லாம் போட்டுட்டு அந்த மண்ணுக்கு உண்டான பூஜையை போட்டு தொடங்கிட்டோம்னா அத்தனை தோஷமும் மண்ணில் உள்ள அத்தனை தோஷமும் விலகிறோம். எந்தவித தடையும் தாமதமும் இல்லாமல் வீடு நல்லபடியாக முடியும். அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் வருது 6/3/2025. அதுவும் பார்த்தோம்னாக்க குருவாரத்தில், குருவாரம்னா வியாழக்கிழமையில வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 11/3/2025 செவ்வாய்க்கிழமை மங்களவாரத்தில் காஞ்சி குரு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஆராதனை விழா தொடங்கக்கூடிய காலகட்டம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மகாமகம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம். 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம். அதுக்கு ஈக்குவலானது மாசி மாசத்தில் வரக்கூடிய மகம். மாசி மாசத்தில் வரக்கூடிய மகாமகமுக்கு ஈக்குவலானது மாசி மகம். அந்த மாசி மகம் வர்றது 12/3/2025 அற்புதமான புதன்கிழமையில அன்னைக்கு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 14/3/2025 காரடையான் நோன்பு. கட்டிய கணவருக்கு எந்த விதமான பங்கமும் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், உயிருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் பெண்கள் கொண்டாடக்கூடியது அப்படின்றது காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பை பொறுத்தளவுக்கு எந்த டயத்தில் கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க மாலை வேளையில் 6:14க்கு அப்புறம் கொண்டாடணும்னாக்க மிக சீரும் சிறப்புமாக இருக்குமா, மிக சீரும் சிறப்புமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 13/3/2025 ஒருத்தருக்கு ஒருத்தர் கலர் பொடிகளை வண்ணப்பொடிகளை தூவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது ஹோலி பண்டிகை அப்படின்றது இந்த 13/3/2025 ஹோலி பண்டிகை. இப்படி இந்த மாசத்துல மாசி மாசத்துல இவ்வளோ விசேஷ தினங்களோட தொடங்குது. இதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த மாசி மாசத்துல கிரக நிலவரம் எந்தெந்த ராசியில என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா. காலபுருஷ தத்துவத்தின்படி 2ஆம் இடான ரிஷபத்துல குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் வக்ரகதியாகி பலம் இழந்து இருந்தார். இப்ப வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற்று இருக்கிறார் ரிஷபத்தில். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மிதுனத்தில் செவ்வாய் பகவான் வக்ரகதியில இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கேது பகவான் காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 11வது வீடான கும்ப வீட்டில் புத பகவான், சூரிய பகவான், சனி பகவான் சேர்ந்து இருக்கிறாரு. இந்த புத பகவானை பொறுத்தளவுக்கு 26/2/2025 அவர் மீனத்துக்கு மாறுறாரு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அந்த புத பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. எப்போ வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க 9/3/2025 வக்ரகதி அடைகிறாரு. இதை பொறுத்தளவுக்கு, அதை தவிர செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறது 21/2/2025. அதே போல் சுக்கிர பகவான் வக்ரகதி அடைகிறது 4/3/2025. 4/3/2025 சுக்கிர பகவான் மீன ராசியில் ராகு கூட சேர்ந்து வக்ரகதி அடைகிறாரு. இப்போ இதில் பார்த்தோம்னாக்க, இந்த இடத்துல பார்த்தோம்னாக்க குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அவங்கவுங்க வீட்டில் ஆட்சி செலுத்தக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். அதை தவிர 3 கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு சுக்கிர பகவான் வக்ரகதி, செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு, புத பகவான் வக்ரகதி அடைகிறாரு. அப்போ இதே மாதிரி உள்ள இனிமையான சூழ்நிலையில் இந்த மாசி மாதம் பிறக்குது. இப்போ இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு கிரக ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் உள்ளது அப்படின்றத நாங்கள் 3 பேரும் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அந்த டிஸ்கஸை உங்களுக்கு தரோம். நல்லது, நமஸ்காரம்.
அன்பார்ந்த கும்பராசிக்காரர்கள், அதாவது அவிட்ட நட்சத்திரம் 3 4 பாதங்களும், சதய நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதங்களும் கொண்ட இந்த 9 பாதம் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே இருக்கிறது மிக மிகச் சிறப்பு. இருந்த போதிலும் உங்களுக்கு 4ஆம் இடத்த அதிபதி, அதாவது சுகஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துலையும், 2ஆம் இடத்துக்குரிய தனகாரகனாகிய குரு பகவான் 4ஆம் இடத்துலையும் பரிவர்த்தனை யோகம் பெற்று போயிருக்கிறது. அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறதுக்கு சமமாக எடுத்துக்கிறலாம். அப்படி எடுத்துக்கிற போது இந்த குருவும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுக்கு சமம். அப்போ கோதண்ட ராகு ஆக வந்துடுறாரு. அதேமாரி 4ஆம் இடத்துல இருக்கிறது சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுக்கு சமமாகவும் எடுத்துக்கலாம், ஆட்சி பெற்றதுக்கு சமமாக. அதுமாரி எடுத்துக்கிற போது வண்டி வாகனம் வீடு வாசல் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகளும், தனகாரகன் தனஸ்தானத்திலே இருக்கிறதுனால் தனமும் நல்ல வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளையும் தரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இருந்த போதிலும் சனி ராசியிலையும் அவர் அவருடைய ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதியாகிய சூரியனுடையும் சேர்ந்து இருக்கிறதுனால வார்த்தைகளை மாத்திரம் கொஞ்சம் கவனமாக யோசித்து பேசுனீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வாக்குஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் குரு சேர்ந்தே இருக்கிறதுக்கு சமம். அதனால் அது கூட பெருசாக இருக்காது. இந்த சனி பகவான் ராசியிலே இருக்கிறதுனால வார்த்தைகளை வேகமாக பேசி கெடுத்துக்கிருவீங்க. அதை மாத்திரம் நிதானப்படுத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஜென்மசனி நடக்குது. அதனால் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் 7ஆம் அதிபதியும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரும். பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய வியாபாரங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் பேசுவோம். உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 4, 9 அதிபதி, ஒரு திரிகோண கேந்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியம் பார்த்தீங்களேயானால் உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது, வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. தந்தையின் சொத்துக்கள், தாயின் சொத்துக்கள் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம், நளினம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணம் அபரிமிதமான பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் ஐயா சொன்ன மாதிரி பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியமும் வீட்டுக்கு அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் அதிகமாக இருக்கும். வீட்டை நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி வரும். 3ஆம் அதிபதி 3க்கு 3 இருக்கிறது ரொம்ப விசேஷம். இளைய சகோதர சகோதரர்களோடு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு செவ்வாயினுடைய மாற்றமும் புதனுடைய மாற்றமும் எந்த அளவு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு ராசியில் 26ஆம் தேதி வரையிலும் புதன் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் நீச்ச நிலைக்கு போகிறார். நீச்ச நிலைக்கு போகிற இடம் அப்படின்றது மீனராசிக்கு போகிறார். அங்கே ஏற்கனவே சுக்கிர பகவான் இருக்கார். சுக்கிர பகவான் அங்கே உச்சம் பெற்று இருக்கார். உச்சம் பெற்றிருக்கிறதுக்கும் நீசம் அடைஞ்ச கிரகங்களும் ஒன்று சேர்ந்துருக்கிறதுக்கு பேர் நீசபங்க ராஜயோகம் அப்படின்னு பேர். கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு பொண்ணு பார்க்குறதுக்கு போயிட்டுருக்குன்றது ஒவ்வொரு ட்ரிப்பும் ஏதாவது ஒரு தடங்கல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். திருமணத்திற்கு தடங்கல்களும் தாமதங்களும் வந்துக்கிட்டே இருந்துக்கிட்டு இருந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் பிறக்கும் பொழுது கண்டிப்பாக திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? உண்டாகும்னே சொல்லலாம். எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு ஒரு ஜாதகருக்கு திருமணம் நடைபெறணும் அப்படின்னாக்க ஏழரை சனி தொடர்பு வரணும், குருவுடைய வியாழன் நோக்கு என்கின்ற குருபலம் வரணும். அப்படி வரும்பொழுது தான் திருமணத்துக்கு உண்டான காரியகட்டங்கள் இருக்கும். அப்போ இப்போ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது. அது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட் ரவுண்டாக இருந்தால் 27 வயசும், செகண்ட் ரவுண்டாக இருந்தால் 54 வயசும். அப்போ இந்த ஃபஸ்ட் ரவுண்டு உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள் வந்துருச்சு. அதே போல் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி, குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளாதோர். குழந்தையோட குரல் கேட்கலன்னா அந்த வீட்டில் ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு மன திருப்தியும் இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு 5ஆம் இடத்துல உண்டான செவ்வாய் இருக்கிறாரு. கண்டிப்பாக ஆண் வாரிசை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா? மிக மிக அதிகம்னு சொல்லலாம். அதை தவிர பார்த்தோம்னாக்க குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு குருவானவர் வக்ரகதியில் இருந்தார். இப்போ இந்த யோகம் பெற்றிருக்கிறதுனால வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடன்னு நினைக்கிறவங்களுக்கு வண்டி வாகன யோகங்கள் உண்டாகும். அதே போல் பழைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள், renovation works, interior design, interior decoration பண்ணக்கூடிய வாய்ப்புகள். அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தால் தன்னுடைய வியாபார நிறுவனத்தை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விசுவாசமான தொழிலாளர்கள் கிடச்சி வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அபிவிருத்தி அப்படின்னாக்கா பிரான்ச்சைசி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் உங்களுடைய தொழிலை விஸ்தீரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கும்பராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த மாசி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில். அதுக்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள்னு பேர். அந்த சந்திராஷ்டம தினங்கள் மாசி மாதத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு எந்தெந்த தினங்கள் தவிர்க்கணும் அப்படின்றத தவிர எந்த தெய்வத்தை வணங்கினா வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல் விலகும் அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இப்போது இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்களை தான் விளக்கணும்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல மனோகாரகனாகிய சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை தான் நாம் சந்திராஷ்டம தினம்னு சொல்கிறோம். இப்போ மனோகாரகன் அப்படின்னு சொன்னால் மனசுக்கு அதிபதியானவர் அப்படின்னு அர்த்தம். இப்போ மனசுக்கு அதிபதியானவர் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிற போது உங்களுடைய மனநிலைகள்லாம் சரியாக இருக்காது அப்படிங்கிறதுனால தான் அந்த நாட்களை தவிர்க்கணும்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அது பிரகாரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தவிர்க்க வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்க்குற போது புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது, அதே போல் பிரயாணங்கள் எதுவும் செய்யக்கூடாது. இது ரெண்டையும் அவசியம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரெண்டையும் தவிர்த்துக்கிறங்க. அது வரக்கூடிய நாட்கள் என்னென்ன நாட்கள் அப்படின்னு பார்க்குற போது 15/2/2025 சனிக்கிழமையும், 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமையும், 17/2/2025 திங்கட்கிழமை மாலை 5:02 வரைக்கும் இருக்கிறது. இந்த காலகட்டங்களில் இதுகளை தவிர்க்கிறது மிக மிக நல்லது. இது போக உங்களுக்கு இந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை போய் வழிபட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்குற போது சரபேஸ்வரர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கிறது. அதுக்கு உண்டான இடம் என்னென்னா கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருப்புவனம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இருக்கார் சரபேஸ்வரர்னு. அந்த ஸ்தலத்துக்கு போய் வழிபடுறது வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். அந்த சரபேஸ்வரரை போய் வழிபட்டிங்கன்னா உங்களுடைய எதிரிகள், உங்களுடைய நோய்கள் இதெல்லாம் விலகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அந்த சரபேஸ்வரரை போய் வழிபடுறதுக்கு கூட காலையில் வந்து ஒரு 10 மணிலேருந்து ஒரு 11 மணிக்குள்ளே போய் வழிபடுறது நல்லது. என்ன கிழமை அப்படின்னு பார்க்குற போது அதுக்குண்டான கிழமை என்னன்னு கேட்டால் சனிக்கிழமை என்னைக்கு போய் வழிபடுறது நல்லது அந்த சரபேஸ்வரரை. அது சனிக்கிழமை என்னைக்கு 9 to 10:30ங்கிறது ராகு கால நேரம்னு சொல்கிறது. அந்த ராகு கால நேரத்திலேயே சனி பகவானை போய் வழிபடுறது மிக மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கும்பராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய காலம். சனி பகவான் ஜென்மத்தில் இருக்கிறதுனால மன அழுத்தம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் சேர்ந்து உங்கள் ராசியில் இருக்கிறதுனால வேலை பளு அதிகமாக இருக்கும். வேலைக்காக சுற்ற வேண்டிய காலகட்டங்களாக இருக்கும். வேலை மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவிற்கு பஞ்சமில்லை. பேச்சில் நிதானம் தேவை. பேச்சின் மூலியமாக பணம் அதிகமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தைகள் மூலியமாக பெருமை. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா கடல் கடந்து போகக்கூடிய பாக்கியம் வரும். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வரும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் புது யுக்திகள் கையாளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இரும்பு சம்பந்தமான, கெமிக்கல் சம்பந்தமான, மணல் சம்பந்தமான, மண் சம்பந்தமான, காங்கிரீட், சிமெண்ட் இந்த மாதிரியான வியாபாரங்கள் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட்டு, அதை தவிர வந்து துப்புரவு தொழிலாளர் பணி, அதனுடைய மேனேஜர்ஸு, அதை தவிர அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜு, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பண்ணிகிட்டு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அரசியல் செல்வாக்கில் இருக்கிறவங்களுக்கு பெரிய மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் உடல் உழைப்பும் மன அழுத்தமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த குரோதி வருஷம் மாசி மாதம் அமையும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.